ஃபுல் வியூ வந்துட்டு இப்போ காமிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு இதனோட கவரு. இந்த கவரில் வந்துட்டு ஒரு பட்டன் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்க இதனோட எட்ஜஸில் வந்துட்டு அந்த கவர்மெண்ட்டோட சீல் இருக்குது. ஸோ இந்த கவர் இது ஃபுல் ஃபுல்லாக ஃபுல்லாக இதனோட கவரு. ஸோ இது வந்து பேக் சைடு, இந்த கவரோட பேக் சைடு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இதனோட இதில் வந்துட்டு எட்ஜில் வந்துட்டு, அதாவது ஒரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த கவர்மெண்ட்டோட சிம்பிள் மட்டும் இருக்கும். So full of mades with silver. Okay, இந்த எட்ஜ் பாயிண்ட் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது, செம்ம ஷார்ப்பாக இருக்குது. இன்னும் அடுத்த சைடுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கவர்மெண்ட்டோட சிம்பிள் இங்கே பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ இங்கே வந்து நேம் வந்துட்டு பிரிண்ட் ஆகிருக்குது. வில்சன் பால் ஹால் லண்டன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நேம் வந்துட்டு பிரிண்ட் ஆகிருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதனோட எட்ஜு, இந்த எட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேட் இன் இங் இங்கிலாந்து அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆகிருக்கு.